ஆஹா சங்கர் ஜெய் ஜெய்சங்கர் Subscribe பண்ணுங்க.
sri maha periyava திருவடிகள் சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. நம்ம maha periyava துணை சேனலில் தொடர்ந்து நிறைய பதிவுகளை சொல்லிட்டு இருக்கேன். நீங்கள் நம்ம சேனலை Subscribe பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஆடி மாதம் அப்படின்னாலே தெய்வ வழிபாட்டுக்கு உகந்த ஒரு நல்ல மாதம். அதுலேயும் ஆடிப்பெருக்கு, ஆடி பதினெட்டாம் பெருக்குன்றது ரொம்பவே விசேஷமான நாள். இதனால் நம்ம பண்ணக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, அது பல மடங்காக பெருகிக்கிட்டே போகக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம வாங்கக்கூடிய சில முக்கியமான ஐந்து பொருட்கள் அப்படின்னு இருக்கு. அந்த ஐந்து பொருட்களை வாங்கினா நமக்கு என்ன நல்லது அப்படின்றதையும் நான் இந்த பதிவில் சொல்கிறேன். மறக்காம நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. ஆடி பதினெட்டு அன்னைக்கு நம்ம வாங்க வேண்டிய முதல் பொருள் மஞ்சள். அது மஞ்சள் கிழங்கா இருந்தாலும் பரவாயில்ல, மஞ்சள் தூளாக இருந்தாலும் பரவாயில்லங்க. இந்த மஞ்சள் கண்டிப்பாக இன்னைக்கு வாங்கியே ஆகணும். நம்ம வீட்டில் தடைப்பட்டு நிற்கக்கூடிய மங்களகரமான விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அடுத்ததா குங்குமம். இந்த குங்குமம் இன்னைக்கு வாங்கும் பொழுது வீட்டில் யாருக்காவது திருமண தடை இருக்கு அப்படின்னா அது நீங்கும். அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவி ஒற்றுமை அப்படின்றது நிலைச்சு நிற்கும். அடுத்தது கல் உப்பு. கல் உப்பு அப்படின்னாலே மகாலட்சுமி அம்மன் வாசம் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான பொருள்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். இந்த கல் உப்பு ஆடி பதினெட்டு அன்னைக்கு நம்ம வாங்கும் பொழுது மகாலட்சுமி தாயாரையே நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வர மாதிரி ஒரு ஐதீகம். அடுத்ததான் துவரம் பருப்பு. இந்த துவரம் பருப்பு இந்த நாளில் நம்ம வாங்கிட்டு வந்து பருப்பு டப்பால நம்ம நிறைச்சி வைக்கும் பொழுது நம்ம சமையலறை எப்பவுமே நிறைஞ்சு இருக்கும். அடுத்தபடியாக இன்னைக்கு வாங்க வேண்டிய ஒரு பொருள் அப்படின்னா தங்கம், அப்படி இல்லைன்னா வெள்ளி. இன்னைக்கு தங்கம் இல்லைன்னா வெள்ளி நீங்கள் வாங்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் பல மடங்கு தங்கம் வெள்ளி சேர்றதுக்குண்டான ஒரு அமைப்பை இது ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ஐந்து விஷயங்களும் கண்டிப்பாக வாங்கிடுங்க. இதில் தங்கம் வெள்ளி வாங்க முடியலனாலும் மற்ற நான்கு பொருட்கள் எல்லாராலையுமே வாங்க முடியும். கண்டிப்பாக அதையாவது வாங்கிடுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர.